இது நம்பர் என்ன?
இருபத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு
இது ஐம்பத்தஞ்சு, இது ஐம்பத்தாறு தானே?
ஆ ஐம்பத்தாறு.
ம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. ஒன்றரை சென்ட் ஒன்றரை சென்ட், மொத்தம் மூணு சென்டா?
ஆமாம், road.
ஏழு metre road, housing board Thoppur ஒன்று ஒன்று தானே இது?
இது ஒன்று வராது, பழைய ஸ்கீமில் வரும்.
ஆ, இது பழைய ஸ்கீமு. சுற்றி பக்கத்தில் போல் வீடு தான், ஃபுல்லாக வீடு, இங்கேயும் வீடு, ட்ரைனேஜு எல்லாமே இருக்குது. சைஸு தெரியுமா?
ஆ, அவங்க ஸ்கெட்சு போட்டிருக்காங்க.
ஆமாம், அஞ்சு மீட்டருக்கு பன்னெண்டு மீட்ரு.
அப்போ ரெண்டு பிளாட் செட்டாக பத்து மீட்டருக்கு பன்னெண்டு மீட்ரு
ஆமாம், ரெண்டு பிளாட்டும் சேர்த்தா பத்து மீட்டருக்கு பன்னெண்டு மீட்ரு.
பன்னெண்டு.
நல்ல சைஸு. ம் தெற்க பார்த்தேண்ணா.
ம்.
ம்.